இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே எங்கள் வீட்டுக்காக நான் வாங்கியிருக்க பிளான்ஸு என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் ஒன்று வாங்கியிருக்கேன். இந்த பாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா இன்டோர் பிளான்ட்ஸ் வைக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் வாங்கியிருக்கேன். மணி பிளான்ட் அது மாதிரி வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய பிளான்ட்ஸ்லாம் வைக்கிறதுக்காக இந்த பாக்ஸ் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த தொட்டி வாங்கியிருக்கேன். இந்த தொட்டி பார்த்திங்க அப்படின்னா இதில் கத்தாழை செடி அது மாதிரி வெளியில் வைக்கிறதுக்காக நல்ல வெயில் தாங்கும் மண் தொட்டி அப்படின்றதுனால. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெத்தலை வாங்கியிருக்கேன். கூடவே வந்து மணி பிளான்ட் வாங்கியிருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒரு 3 அந்த பிளான்ட் வைக்கக்கூடிய அந்த தொட்டி மாதிரி சின்னதாக மண்ணில் வாங்கியிருக்கேன். இதெல்லாமே வந்து ஏதாவது இன்டோர் பிளான்ட்ஸ் எதாவது வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா இது நந்தியாவட்டத்திலே ரோஸ் மாதிரி பூக்குள்ள நல்லா பெருசாக ஒத்த ஒத்தையாக அந்த செடி வாங்கியிருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா இது வந்து விக்ஸ் துளசி. இதை எடுத்து சாப்பிட்டோன்னா அப்படியே விக்ஸ் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டு அப்படியே காரமாக லைட்டாக அந்த சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும். கூடவே பார்த்திங்கன்னா லெமன் கிராஸ் செடி வாங்கியிருக்கேன். இந்த தொட்டியில் வந்து கத்தாழை வைக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா லெமன் கிராஸு. இதை வந்து நம்ம டீ போட்டு குடிக்கலாம், பேட் கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும், நிறைய விஷயத்துக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நல்ல மருத்துவ குணம் வாய்ந்தது. இது இருக்க இடங்களில் கொசுவும் வராதுன்னு சொல்லிட்டு 2 கிராஸ், அதாவது லெமன் கிராஸ் வந்து 2 வாங்கியிருக்கேன். இவ்வளோ தான் நம்ம வாங்கியிருக்கோம். இதெல்லாம் என்ன விலை, எங்கே வாங்கினேன் அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே டீட்டெயில்டாக வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் 10 ரூபாயிலேருந்து தான்.
முள் சீத்தா.
இந்த புத்துநோய்க்கெல்லாம் வந்து ரத்த சுத்திகரிப்புக்காக இந்த பழத்தில் விதை அதிகமாக இருக்காது, பழம் கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கும்.
அப்படிங்களா? ஓகே.
இது கிராஃப்டட் கிடைக்கும் நம்மள்ட்ட. மற்ற இடத்துல விதைக்குன்னு வச்சுருப்பாங்க, அது காய்க்க ஒரு நாளாகும்.
ம் ம் ம்.
இது 1 இயர்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா red water apple.
Red water apple.
Water apple இந்த சுகர் பேஷண்ட் இவங்கெல்லாம் சாப்பிட்லாம், சின்ன குழந்தைங்களாம் விரும்பி.
ஓ. ம்.
இது வந்து ஏலக்காய் செடின்னு சொல்லுவோம்.
சாப்பிடுவாங்க.
இது நம்ம ஊரில் ரொம்ப ரேரு. சப்போட்டாவும் ரெட் இருக்குது.
நம்ம சப்போர்ட் ஆகும்.
இதெல்லாம் புது வெரைட்டி கல்கத்தாலேருந்து வருது. அசைவம் சாப்பிடாதவங்க, சைவ சாப்பாடு சாப்பிட்ற பெரிய உள்ளவங்க, கறிப்பழம் இது பொரியலுக்குன்னே அந்த பழம் ஒரு கேரளாவில் அதிக ஃபேமஸ்.
ம் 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 ம்.
எல்லாமே நம்ம இடத்துல கிடைக்கும்.
ஆ.
நம்ம இடத்துக்கு வந்துட்டு எதுவும் இல்லைன்னு போகக்கூடாது. இதெல்லாம் நம்ம சொந்த உற்பத்தி மேடம்.
அப்படியா?
ஒரு சில கிராஃப்டட் தான் வெளிலேருந்து இறக்கி கொடுப்போம்.
ஆ. ம் ம் ம்.
மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் கிடையாது.
ஆ, ஓகே ஓகே.
ப்ரைஸில் தான் ஹோல்சேல்.
ஆ, சரி.
பீஸ் வந்து 1 2 நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
Super super.
நம்ம சேனல்காரங்க கஸ்டமருக்கு அனைவருக்குமே டிஸ்கவுண்ட் உண்டு.
Okay, discount ஒன்று. ஓகே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக வந்து நம்ம ஹோல்சேல் ஃப்ரூட் நர்சரி பார்த்துருந்தோம் இல்லையா? அதில் நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ண ஒரு சில விஷயம் பர்சனலாகவுமே வாட்ஸ்அப் பண்ணியிருந்தீங்க, கால் பண்ணியிருந்தீங்க, ரீட்டெயிலாக இருந்தால் கொஞ்சம் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு நம்ம ரீட்டைல் நர்சரிக்கு தான் வந்திருக்கோம். இது ரீட்டைல் மட்டும் இல்லைங்க, ஹோல்சேலாகவும் பண்ணுறாங்க. ரீட்டெயிலாக நமக்கு ஒரு பீஸ் கேட்டால் கூட உங்களுக்கு கொடுத்துருவாங்க. டீட்டெயிலாக நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சுக்க மட்டும் கிடையாது, வெஜிடபிள்ஸ்லேருந்து, ஃப்ளார்லேருந்து, டெக்கரேஷனுக்காக நம்ம வைக்கக்கூடிய ஃப்ளார்லேருந்து, இன்டோர் பிளான்ஸ், அவுட்டோர் பிளான்ஸ்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக ஏகப்பட்ட ஒன்றுமே வீடியோக்குள்ளே போயிட்டு ஃபுல்லாக டீட்டெயில்டாக பார்க்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
இங்கே ஃப்ரூட்ஸ் மரம் வெரைட்டிஸ் இருக்கு. இப்போ வாங்க.
தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் மேடம்.
அண்ணா, இப்போ இந்த நர்சரி எங்கண்ணா இருக்குது, எங்கே கரெக்டாக லொக்கேட்டாக இருக்குன்னு அட்ரஸ் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இங்கே திருச்சி மாவட்டத்திலேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் தள்ளி வையம்பட்டி பக்கத்தில் கருங்குளங்கிற இடத்துல இருக்குது மேடம்.
ஆ, ஓகேங்கண்ணா. இப்போ இது எத்தனை வருஷமா இது இருக்குண்ணா அந்த நர்சரி?
இது ஒரு 25 வருஷமாக இருக்குது மேடம்.
25 வருஷமா இருக்கா?
ஆமாம், ஒரு பிஃபோராக 5 வருஷமாக வந்து சின்ன சின்ன பிளான்ட் பண்ணிகிட்டு இருந்தால் இப்போ லாஸ்ட்டாக ஒரு 10 இயராக எல்லா பிளான்ட்ஸுமே கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே. ஆ. ம். ஓகேண்ணா. நம்ம நர்சரியில என்னென்ன டைப்ல இருக்கு? ஃப்ளாரு, பிளான்ட் இந்த மாதிரி எல்லாமே இருக்கா?
இப்போ நம்ம நர்சரியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அனைத்து விதமாக இருக்குது.
இல்ல ஃப்ரூட்ஸ் மட்டும்?
ஃப்ரூட்ஸ் இருக்குது, ட்ரீ இருக்குது, அப்புறம் ஃப்ளவர்ஸ் இருக்குது, கார்டன் சமைக்கிற மாதிரி இன்டோர் பிளான்ட்ஸ் இருக்குது.
ம். ம். ம்.
இதில் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மேங்கோலேருந்து போகலாம்.
ம்.
இப்போ தாய்லாந்து மேங்கோ இருக்குது.
ம்.
வருஷத்தில் 4 கொடையுமே காய்க்கும்.
ஓ.
செடி ரொம்ப வளராது.
ஆ.
வீட்டில் மாடி தோட்டத்தில் எல்லா பக்கமுமே வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். Okay okay.
ஆமாம், இந்த பிளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே தாய்லாந்து மேங்கோ இது சீக்கிரமே காய்ச்சிடும்.
ஓ, குட்டியால இருக்கே, இதுவுல காய் வந்துருச்சு.
மரம் அதிகமாக வளராது.
ஆ.
இது வந்து அதிகபட்சமாக 6 அடி தான் வரும்.
6 அடி தான் வரும். ஓகே ஓகே.
மாடி தோட்டத்தில் வச்சுக்கலாம், வீட்டுக்கு பக்கத்தில் வச்சுக்கலாம், ரொம்ப வேர் ஓடாது.
ஆ. அண்ணா, நம்மள்ட்ட பிளான்ஸ் வந்து எவ்வளோலேருந்து ஸ்டார்டிங்ல இருக்குண்ணா?
நம்மள்ட்ட பிளான்ட்ஸ் வந்து 10 ரூபாயிலேருந்து இருக்குங்க.
10 ரூபாலேருந்தே இருக்கு.
10 ரூபாயில இருக்குது.
ஓகேண்ணா. ஒரு செடி கேட்டாலும் கொடுப்பீங்க?
ஒரு செடி கேட்டாலும் கொடுப்போம், 2 கேட்டாலும் கொடுப்போம்.
ஓகேண்ணா.
ஒரு செடியிலேருந்து 1000 செடி எடுத்தாலும் 1000 செடி எடுக்கிறவங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் இருக்கும்.
ம். டிஸ்கவுண்ட் இருக்கும். ஹோல்சேலாகவும் நம்மகிட்ட இருக்கும், ரீட்டைலாகவும் இருக்கும்.
நம்மகிட்ட மொத்த வியாபாரமும் கிடையாது மேடம்.
ஆ.
சின்ன பசங்கள்லாம் லீவு நாளில் வருவாங்க, 2 செடி ஒரு செடி கொண்டு போய் வீட்டில் வைப்பாங்க.
ஆ. ஓ, சரி சரி.
அதெல்லாம் தவிர்க்க முடியாதனால எல்லாத்துக்குமே கொடுப்போம்.
ப்ரைஸ் வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் தான்.
ஹோல்சேல் ப்ரைஸ் தான்.
நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால
நாங்கள் சொந்த உற்பத்தி பண்ணுறதுனால எங்களால் குறைச்சி கொடுக்க முடியுது.
கொடுக்க முடியுது.
பட் இருந்தாலும் நம்ம உள்ளூரில் நிரந்தரமாக பண்ணிகிட்ருக்குறோம், விவசாயிக்கு தொடர்ந்து சேவை பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓகேண்ணா. ஆ. ம்.
இதில் வந்து வெரைட்டிஸ் ஒரே மாதிரி கொடுக்கணும்.
ம். ம்.
பூ வந்து பார்த்திங்கன்னா முல்லைப்பூ இருக்குது, ஜாதிப்பூ இருக்குது, மல்லிகைப்பூ, அரளி, காக்கடா, இதெல்லாம் வந்து ரகம் மாறிடுச்சுன்னா ஹைட் இருக்காது, பூ வந்து பின்னாடி வந்து எடுக்க முடியாது, விவசாயிக்கு பாதிப்பு வரும்.
ம். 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 ம்.
அதனால் ஒரே மாதிரி சொந்த மதர் பெட் வச்சுருக்குறோம்.
ம்.
சொந்த மதர் பெட் இருக்கிறதுனால நாங்கள் ஒரே வெரைட்டியை நம்மள்ட்ட நம்பி மாங்கன்னு வந்திருக்கு.
வந்து மியாசகி. ம். ம். இந்த ஜப்பான் வெரைட்டியா?
இந்த Japan variety இது ரொம்ப கூலிங்காக தான் இருக்கும், ரொம்ப ரேர் தான்.
okay. ம்.
இது கொஞ்சம் ஹை ப்ரைஸ் தான் இருந்தாலும் சரி நம்ம நர்சரியில் இல்லைங்காம வாங்கி மியாசகி.
ஆ. ஆ.
இது கிராப்டட் தான்,
ஆ.
கிராப்டட் இங்கே பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல கிராப்டட் பண்ணியிருக்காங்க. மியாசகி மாங்கன்னு
மேங்கோல வந்து எல்லா வெரைட்டியுமே இருக்காங்கண்ணா?
எல்லாமே இருக்குது. மேங்கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு வெரைட்டி மேடம்.
பங்கனப்பள்ளின்னு ஓகே.
இது பார்த்தீங்கன்னா காய் வந்து சின்னதுலேருந்தே பறித்து சாப்பிடலாம், புளிக்காது, நல்லா இனிக்கும்.
ஆ. ம். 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 ம்.
நம்ம எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கிரேப் காயோட கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருக்கும்.
Okay okay.
அது வருஷம் ஃபுல்லாக காய்க்காது, 2 கூட காய்க்கும்.
ம்.
நல்ல தண்ணி இருந்ததுன்னா, பழம் பழுத்ததுன்னா டேமேஜ் ஆகாது.
ம். ஓ, சூப்பர்.
பழத்தை வந்து மார்க்கெட் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆ.
அது மற்ற பழம் மாதிரி ரொம்ப லூஸாவோ டேமேஜ் எல்லாம் ஆயிராது, கல் மாதிரி இருக்கும்.
ம். ஆ. ம்.
நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணாலும் குழம்புல போட்டாலும் அந்த அளவுக்கு டைட்டாக தான் இருக்கும் பழம்.
டைட்டா நல்லா இருக்கும். இப்போ நார்மலா வந்து இந்த பழம் எத்தனை நாள் வரைக்கும் வச்சு நம்ம சேல் பண்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு தோட்டத்துக்கு 1 வீக் வரைக்கும் தாங்கும்.
இந்த பழம் 1 வீக் வச்சுக்கலாம். ஆமாம், பழம் மரத்துலேருந்து பறிச்சதுலேருந்து ஒரு 10 நாள் வரையும் வச்சு சேல் பண்ணிக்கலாம்.
ம். சேல் பண்ணிக்கலாம். ஓகேண்ணா. மற்றபடி இப்போ உங்கள்கிட்ட ஒரு ஹோல்சேலா எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்கண்ணா, ஒரு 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 ஏக்கருக்கு எனக்கு வேணும், 2 ஏக்கர், அது பராமரிப்பெல்லாம் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்களா?
அது எல்லாமே நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம்.
ஆ. ம்.
மந்த்லி வந்து ஏதாவது ப்ராப்ளம்னா ஃபோன் பண்ணி எங்களுக்கு ஃபோட்டோ வாட்ஸ்அப் மூலம் ஃபோட்டோ போடுவாங்க.
அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்றீங்க?
அதுக்கு என்ன மருந்துன்னு சொல்லி அவங்க ஊர்லேயே பக்கத்தில் இருக்க கடையில் ஃபோன் நம்பர் கொடுக்க சொல்லி அங்கேருந்து நாங்கள் சொல்கிற மருந்தை வாங்கி அவங்க அப்ளை பண்ணால் போதும்.
ம். ஆ. பண்ணிக்கலாம். ஆ, ஓகே ஓகேண்ணா.
ஆமாம், இதெல்லாம் நம்ம சொந்த உற்பத்தி மேடம். ஒரு சில கிராப்டட் தான் வெளிலேருந்து இறக்கி கொடுப்போம்.
ஆ. ம். ம்.
மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் கிடையாது.
ஓகே ஓகே.
ப்ரைஸில் தான் ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுக்குறோம்.
ஆ சரி.
பீஸ் வந்து 1 2 நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
சூப்பர் சூப்பர்ண்ணா. ஓகே.
இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ லோக்கலில் பார்த்தீங்கன்னா நம்ம யூனியனில் வந்து ஸ்கீமில் பண்ணுறாங்க.
ம். ஓகே.
ஒவ்வொரு லேண்ட்லேயும் வந்து 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் பழக்கன்று கொடுக்குறாங்க.
ம் ம் ம்.
அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி மா, பலா, சப்போட்டா, நெல்லி இது மாதிரி அவங்க நிலத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களே 100 நாள் வேலையில வந்து ஆட்களை விட்டு அவங்களே குழி பறித்து அவங்களே நட்டு கொடுக்குறாங்க.
ஓ. ஆ. ஓ. நட்டு கொடுக்குறாங்க.
அந்த ஸ்கீமுக்காக வந்த செடி பிளான்ட்ஸ் தான் இதெல்லாம். சீத்தா
சரி சரி சரி. முள் சீத்தா.
இந்த புத்துநோய்க்கெல்லாம் வந்து ரத்த சுத்திகரிப்புக்காக.
ஆ ஆ ஆ.
இந்த பழத்தில் விதை அதிகமாக இருக்காது, பழம் கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கும்.
அப்படிங்களா? ஓகே.
இது கிராஃப்டட் கிடைக்கும் நம்மள்ட்ட. மற்ற இடத்துல விதைக்குன்னு வச்சுருப்பாங்க, அது காய்க்க நம்ம நாளாக.
ம் ம் ம்.
இது 1 இயரில் காய்ச்சிரும்.
1 இயர்ல காய்ச்சி.
ஆமாம், இது வந்து முள் சித்தா, ராம் சித்தாங்கிறது இந்த பழம்.
ம்.
இதுவும் மருத்துவ குணம் உள்ளதுதான்.
ஆ.
இதுவும் கிராஃப்டட் தான்.
ஓகேண்ணா.
இந்த கிராஃப்டட் ஏன் விரும்புகிறோம்னா அதிகமாக சீக்கிரமாக காய்க்கும். வச்ச ஒரு 1 இயர்லேயே காய்க்க ஆரம்பிச்சிரும்.
ம் ம் ம்.
மற்ற சீடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காய்க்காது.
நானா ஒரு சின்ன டவுட்டு. இப்போ வந்து நம்ம நர்சரி வந்து ஹோல்சேல் வந்து ரீட்டைல் நர்சரியா?
இது மொத்தத்துக்குள்ளாவே ஹோல்சேல் தான்.
ஆ.
விவசாயி ரீட்டைலுங்க தனித்தனியெல்லாம் பிரிக்கிறது இல்லை.
ஓகே. இப்போ ரீட்டைலுக்கு கேட்டாலும் கொடுப்பீங்க?
எவ்வளோ நாள் மொத்தமாக இருந்தாலும் கொடுப்போம்.
ஒரே ஒரு பிளான்ட் எனக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்க டெலிவரி பண்ணிடுவீங்களா?
5 பீஸ் 4 பீஸ் தேவைப்படுதுன்னா பெட்ரோல் சார்ஜ் கொடுத்தாங்கன்னா கொண்டு வந்து பக்கத்தில் டெலிவரி கொடுத்துருவோம்.
ம். கொடுத்துடலாம். ஆ சரி ஓகே.
ஏன்னா ஒரு பசங்களை வச்சு தான் கொடுப்போம்,
இப்போ நம்ம ஊரை சுத்தி இருக்கும்போது நீங்க கொடுத்துட்றீங்க.
கொடுத்துருவோம். கொஞ்சம் திருச்சி, மதுரை இப்படிலாம் அவங்களே டிராவல்ஸ் எடுத்து வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க, வண்டி எடுத்துட்டு ஆட்டோ.
ரொம்ப தூரத்துல இருக்கு எடுத்துட்டு போயிடலாம். என்ன ரகம்னா இல்ல என்ன பிளான்ட்?
இது வந்து ஜம்போ நாவல் மேடம். இது கொஞ்சம் பழம் வந்து பெருவட்டாக இருக்கும், சுகருக்கு நல்லது.
நாவல். ம்
பழம் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டை சைஸ் விதை வந்து சீடு கம்மியாக இருக்கும், சீடு கம்மியாக இருக்கும், பழம் பெருவட்டாக இருக்கும்.
ம் ம்
ஒரு நட்டவு செஞ்சதுலேருந்து ஒரு 3 வருஷத்தில் வந்துடும், பலன் கொடுத்துரும்.
ம்.
எல்லா கிளைமேட்டுக்கும் வரும். கொஞ்சம் இதில் பிளாக் ஜம்போ இருக்குது, இதில் ஒயிட் ஒன்று இருக்குது.
இது எத்தனை ரகம் இருக்குண்ணா? இதுல எத்தனை வெரைட்டி? ஆ. ம்.
ஒயிட்டு பார்த்தீங்கன்னா இருக்குது மேடம்.
ஒயிட் கலர்ல நாவல் பழம் வருமா? ஓகே.
அது சீக்கிரமாகவே காய்ச்சிரும்.
உள்ளுக்குள்ள ஒயிட்டா இருக்குமே, அதுவா?
இல்லை பழம் அவுட்டர்லேயே ஒயிட்டாக தான் இருக்கும்.
ஒயிட்டா தான் இருக்குமா?
பழம் வந்து அவுட்டர்லேயே ஒயிட்டாக தான் இருக்கும். இந்த அந்த பிளான்ட்ஸ் பக்கத்தில் இருக்க காட்டுறோம்.
ஓ ஓகே. ம்.
இந்த வெள்ளை நாவல் சார், இது வந்து பூவோடு இருக்கும்.
ஓ.
ஒரு 1.5 இயர்லேயே வந்து நமக்கு பலன் கொடுத்துரும்.
1.5 வருஷத்துலயே பூத்துப்பா?
ஆமாம், நாங்கள் பக்கத்துலேயே நடவு செஞ்சு நாங்களே பறித்து சாப்பிட்டோம். ஆமாம், பழம் நல்லா ஒயிட் கலரில் இருக்குது.
அப்படியா? ம்.
இது மருத்துவ குணம் உள்ள நாவல்.
நாவல். ஆ.
பிளாக் ஜம்போவை விட இந்த வெள்ளை நாவல் சீக்கிரமாக ஈல்டு வந்துடுது.
ஆ.
ரொம்ப வறட்சியும் தாங்குது.
வறட்சியும் தாங்குது.
ஆமாம், இது ப்ரைஸ் வந்து 300 ரூபா வரும் மேடம்.
இதோட ப்ரைஸ் என்னென்ன வரும்? 300 ரூபாய் வரும். ம்.
300 ரூபா வரும்.
ஆ.
நிறைய எடுக்கிறப்ப கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி
நம்ம சேனல்ல இருந்து வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுங்கண்ணா.
கண்டிப்பாக அவங்களுக்கு டிஸ்கவுண்ட் உண்டு. நம்ம சேனல்காரங்க கஸ்டமருக்கு அனைவருக்குமே டிஸ்கவுண்ட் உண்டு.
ஓகே. டிஸ்கவுண்ட் உண்டு.
இது வந்து பார்த்தீங்கன்னா red water apple madam.
ஓகேண்ணா. Red water apple.
Water apple இந்த சுகர் பேஷண்ட் இவங்கெல்லாம் சாப்பிட்லாம், சின்ன குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க.
ஓ. ம். புதுசு புதுசா இருக்கே பேரு. வாட்டர் ஆப்பிள்
வாட்டர் ஆப்பிள் பன்னீர் கொய்யான்னு சொல்லுவாங்க. இது Water apple, முந்திரி பழம் சைஸ்லேயே இருக்கும்.
கொய்யாங்களா? ஆ okay okay. ஆ ஆ
இது அதிகபட்சம் எல்லா கிளைமேட்லேயும் வரும்.
ம் ம் ம்.
நிறைய நம்ம லோக்கலில் வந்து நம்ம சுற்று வட்டார பகுதியில் நிறைய பேர் எடுத்து போய் நட்டு கொத்து கொத்தாக காய்க்குது.
சூப்பர்.
இது 1 இயர்லேயே காய்க்க ஆரம்பிச்சிடும்.
1 இயர்லேயே
வருஷம் ஃபுல்லாக நிறைய தண்ணி விட்டிங்கன்னா வருஷம் ஃபுல்லாக வரும். ஒரு 10 அடி வரையும் வரும் மரம்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்.
இந்த மரம் இதோட ப்ரைஸ் வந்து 160 ரூபான்னு கொடுக்குறோமா.
ம்.
இது வந்து ஆனால் கிராப்டட் தான். இந்த செடி கிராப்டடு ஒரு 1 இயரில் காய்க்க ஆரம்பிச்சிடும்.
காய்க்க ஆரம்பிச்சிடும்.
நம்ம அதுக்கப்புறம் வந்து நிறைய தண்ணி கொடுத்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாகவே காய்ச்சிட்டு இருக்கும். தண்ணி சோர்ஸ் கம்மியாக இருந்ததுன்னா காய்ப்பு திறன் குறையும்.
காரை.
இந்த செந்தூரம் மாங்கான்னு சொல்கிறது வெளியில் சிவப்பு கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, உருண்டைக்காய்.
ஆமாங்க.
எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க.
ம்.
உங்களுக்கு வந்து வருஷத்தில் 2 கூட காய்க்கும்.
2 தடவை காய்க்கும்.
நல்ல கிளைமேட் இருந்ததுன்னா காய்க்கும்.
ம்.
இது எல்லாமே கிராப்டட் தான். இது வந்து கிராப்டட் பண்ணியிருக்குது. இந்த கிராப்டட் இந்த இடத்துல இருக்குது. இந்த அடுத்த செடியில் நல்லா தெரியும். இந்த கிராப்டட் இதெல்லாம் கிராப்டட் தான். அது கிராப்டட் வாங்கும்போது நம்பி மகசூல் எடுக்கலாம்.
ம்.
ஏன்னா விதை மாங்கன்னு கொடுப்பாங்க, அது காய்க்காது. ஒரு 5 வருஷம் பராமரிச்சிங்கன்னா காய்க்கு திறன் இருக்காது.
ஓ.
இது ஒரிஜினல் செந்தூரம்.
ம். இதெல்லாம் நல்லா பெரிய மரமாவே வளருமாண்ணா?
ஆமாம், ஒரு 10 அடி 5 அடிக்கு வரும்.
வளரும். ஓகே.
வளரும்னா ஸ்ட்ரைட்டாக வளராது, கொடையா பந்து மாதிரி ரவுண்ட் அடிச்சு வரும்.
பந்து மாதிரி. ஆ.
இந்த கிராப்டட் ஹைட்டாக அப்படி தான் வரும். சீடு வந்து ஹைட்டாக போகும்.
Okay okay.
Plant
Malgova.
இது மல்கோவா. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தசரின்னு ஒரு பிளான்ட்டு. இது ஆமாம், செந்தூரம் மாதிரி தான் காய்க்கும்.
தசரி. ம். ஓ.
இது தசரின்னு ஒரு ஐட்டம். இது ஆந்திரா வெரைட்டி ஒன்று.
ம்.
இது எல்லாமே கிராப்டட் தான்.
Okay okay.
அந்த பக்கம் அல்ஃபோன்ஸா இருக்கு பாருங்க.
மாம்பழத்துல கிட்டத்தட்ட எத்தனை வகை இருக்குன்னா?
ஒரு 10 வகைக்கு மேலே இருக்கு மேடம்.
10 வகைக்கு மேல இருக்கு.
இது வந்து அல்ஃபோன்சா.
ம்.
அல்ஃபோன்சா இதுவும் காய் உருண்டையாக வரும், நல்ல மகசூல் கொடுக்கும். அது நீலம்னு சொல்கிற வெரைட்டி பாருங்கள். இது எல்லாமே வந்து ஹைட்டை பொறுத்து இதில் ப்ரைஸ் வரும் மேடம்.
ஓ.
ஒரு 250லேருந்து 270 ரூபாய் வரும்.
ம்.
கொஞ்சம் காஸ்ட்டு கம்மினா ஒரு 220 ரூபா ஹைட்டு குறையும்.
ம் ம் ம்.
செடியோட ஹைட்டை வச்சு தான் ரேட்டு ஃபிக்ஸ் ஆகும்.
ஆமா, ஒவ்வொருத்தரும் எனக்கு கொஞ்சம் வளர்ந்துருந்தா போதும், இல்ல நல்லா வளர்த்து கொடுங்க அந்த மாதிரி.
ஆமாம், அது கொஞ்சம் பிக் சைஸாக வேணும், 3 அடியில் வேணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ப்ரைஸ் இருக்குது.
Okay okay okay.
அது நம்ம வெரைட்டி நாங்கள் எல்லாமே ஒரே ரேட்டு தான் கொடுக்குறோம். வெரைட்டியை வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டியை ரேட்டை பிரித்து கொடுக்குறது இல்லை, எல்லாம் ஆவரேஜ் தான் கொடுக்குறோம்.
ம் ம். ம்.
ஆவரேஜ் ரேட்டு தான் கொடுக்குறோம். சைஸ் இது 5 கிலோ கவர் வரும்.
ஓகே.
இதுலேயே பார்த்தீங்கன்னா 3 கிலோ 2 கிலோ கவர்லாம் வரும். அந்த கவர் வந்து இப்போ நமக்கு கிளைமேட் சரியில்லாதனால அந்த செடி நம்ம வாங்குறது இல்லை.
ம் ம். ஓகே ஓகேங்க.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது நீலம் காசாலட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த வெரைட்டி இது. இந்த நீலம் காயும் நல்லாயிருக்கும். எல்லாமே கிராப்டட் தான். கிராப்டட் பார்த்தீங்கன்னா கிராப்டட் நல்லா தனியாக தெரியும், நல்லா ஒட்டியிருக்கு. கவரே போடாமல் நல்லா பட்டு ஒட்டியிருக்கு. இது பார்த்தீங்கன்னா மல்லிகாங்கிற வெரைட்டி.
மல்லிகா, மல்லிகா மாம்பழத்திலேயே மல்லிகான்றது.
ஆமாம், மல்லிகா மாம்பழம்.
ம்.
இதோட
இந்த மாங்கன்னு இப்போ நான் காட்டுற மாங்கன்னு பூராமே ஈல்டு வந்துடும் சீசனில்.
ம்.
பட் 3 வருஷம் கழிச்சு மரத்தை காய்க்க விட்டா நல்லது.
நல்லது.
ஆமாம், நெருக்க நடவு போட்டிங்கன்னா அடர் நடவு கிராஃப்டிங் பண்ணிக்கலாம்.
ம். ஓ!
தனியாக போட்டிங்கன்னா ஒரு 15 அடி ஃபேஸ் வச்சு போட்டால் போதும் உங்களுக்கு.
ஓகே, ஓகே. அந்த ஹெல்த்துக்காக 3 வருஷம் வெயிட் பண்ணணும்.
ஆமாம், நம்ம ஸ்ட்ரென்த்து வரணும். மரம் நல்லா தண்டு ஊக்கமாக வந்துச்சுன்னா காய்க்க ஆரம்பிச்சிடும்.
ஸ்ட்ரென்த். ஆ. ஆ.
நம்ம ரெண்டாவது வருஷமே உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே காய் கொடுத்துடலாம்.
Okay, okay.
பரவாயில்ல காய்க்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
நம்ம காய் எதிர்பார்த்தோம்னா மரம் வளராது.
ம், ம், ம்.
அதனால தான் கிராஃப்டடாக கொஞ்சம் வளர்த்து காய்க்க வைக்கிறோம்.
ஓகேண்ணா.
ஒவ்வொரு கிராஃப்ட்டுக்கு தகுந்த மாதிரி வெயிட் தாங்கிறதுக்குன்னா இயர்ஸ் விடும்.
ம்.
இமாம் பசந்து இது வந்து மார்க்கெட் வேல்யூ உள்ள இந்த செடி பழம். இது பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் விட்டு ஒரு வருடம் தான் காய்ப்பு திறன் வரும்.
ம், ம்.
ஒரு காய் ஒன்று பார்த்தீங்கன்னா 1 கிலோ அளவுக்கு காய்க்கும்.
ஐயோ! ஆ.
ஆனால் வந்து வேல்யூ வந்து இந்த வருஷம் 250 ரூபா கிலோ போயிருக்கு.
ம், ம், ம்.
ஆனால் வந்து அதிக காய்ப்பு திறன் இருக்காது.
இது வந்து 1 வருஷம் விட்டு 1 வருஷம் தான்.
இது பறவை காய் தான் காய்க்கும்.
ஆ.
அதிகமாக வந்து காய்ப்பு திறன் இருக்காது. கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி தான் காய்க்கும்.
ஓகே.
ஜென்ரலாகவே இந்த வருஷம் ஒரு 100 கிலோ காய்ச்சிருக்குன்னா அடுத்த வருஷம் ஒரு 50 கிலோ தான் காய்க்கும்.
ஓ! அது மாதிரி. ஆனா கம்மியா இருக்கும்.
ஆமாம், ஈல்டு வந்துடும்.
பட் ஆனா காய்க்கும் வருஷம் வருஷம்.
இந்த இமாம் பசந்துக்கும் பங்கனப்பள்ளிக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா அது மரம் பூரா காய்ச்சாலும் ஒரு 10,000 ரூபாய்க்கு வித்துச்சுன்னா இது மரத்தில் பாதி காய்ச்சாலும் இந்த 10,000 தாண்டி விற்றுரும்.
ஆ. ம். ரேட் அதிகம். ஒரு Okay, okay.
ரேட்டு வந்து கூட இருக்கும். அது இந்த இமாம் பசந்த் சாப்பிட்டவங்க மற்ற போல சாப்பிட மாட்டாங்க.
ஆ. ஆ, ஆ, ஆ.
செந்தூரங்கிறதுக்கு மாதிரி ஆந்திராவில் கேசரி, இதுவும் செந்தூரம் மாதிரி தான் வரும்.
கேசரி. ஆ. ம்.
நல்ல காய்ப்பு திறன் இருக்கும்.
ம்.
கொஞ்சம் ஹைட்டு வேணுங்கிறதுனால நம்ம வெளியிலேருந்து இதெல்லாம் கடியத்துலேருந்து டைரெக்டாக இறக்கி கொடுக்குறோம்.
ஓகே, ஓகே. ம்.
இது பார்த்தீங்கன்னா பேரிக்காய் செடி.
இப்போ நம்மளுடைய நர்சரியில அதிக மூவிங்ல இருக்கக்கூடிய பிளான்ட்டோ, ஃப்ரூட்டோ என்னென்ன அதிகமா போயிட்டு இருக்கு?
எல்லா செடியுமே மூவிங் போயிட்டு தான் இருக்கு மேடம்.
ஆ.
எல்லாமே வந்தால் இப்போ 10 செடி வாங்கன்னா எல்லா வெரைட்டிலையும் ஒவ்வொரு செடி தான் எடுத்துகிட்டு போகிறாங்க.
எடுத்துட்டு போறாங்க. ஓகே.
எதையுமே அதிகமாக வந்து வெறுக்கிறது இல்லை.
ம்.
உங்களுக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா பெங்களூரா எடுக்கிறாங்க.
ஆ.
பெங்களூரா வந்து சாம்பாருக்கு இதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க.
ம். ஆ.
மார்க்கெட் சேல்ஸுக்கு நடக்குது. அதனால் பெங்களூரா வருஷத்துக்கு 2 கூட காய்க்குது.
ஓகே, ஓகே. ம்.
அதனால் பெங்களூரா எடுக்கிறாங்க. அடுத்து இமாம் பசந்த் எடுக்கிறாங்க.
ஆ.
செந்தூரம் எல்லாமே லைக் பண்ணி ஒவ்வொருத்தரும் இப்போ ரொம்ப பழைய காலத்து ஆளுங்க வந்தாங்கன்னா பெங்களூரா இந்த மாதிரி எடுத்துட்டு போகிறாங்க.
ம். ஒவ்வொருத்தர் ம். ம்.
இப்போ உள்ளவங்க எல்லா செடியிலையுமே 2 2 கிராஃப்ட் எடுத்துட்டு போய் நடவு செய்கிறாங்க.
Okay, okay.
இடம் கம்மியாக இருக்கிறவங்க பங்கனப்பள்ளி, பெங்களூரா, இமாம் பசந்த், இந்த செந்தூரம் அதிகமாக விரும்பி எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம்.
இது பார்த்தீங்கன்னா மங்குஸ்தான்.
ஓகேண்ணா. ம்.
இதுதான் மங்குஸ்தான். இது வந்து விதநாத்து தான்.
ம்.
இது ஒரு 5 வருஷம் ஆகும். நல்ல தண்ணி வசதி வேணும்.
ம்.
இது தண்ணி இருக்கணும், கொஞ்சம் நிழல் இருக்கணும்.
Okay, okay. மங்குஸ்தான்.
மங்குஸ்தான் பிளான்ட்டு
நம்மள்ட்ட இன்டோர் பிளான்ட், அவுட்டோர் பிளான்ட், அதுல இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குங்களா?
இருக்குது மேடம்.
இருக்கு.
இப்போ வந்து கிளைமேட் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறதுனால கொஞ்சம் அவைலபிள் கம்மியாக வச்சுருக்குறோம்.
ஆ. Indoor plants.
ஆமாம், ஏன்னா வாங்கி கொடுத்து அது காஞ்சிருச்சுன்னா கஷ்டம் தானே.
கஷ்டம் தான். ஆமா.
தொடர்ந்து மழை இல்லை எல்லா பக்கமும்.
அந்த அந்த சீசனுக்கு அது இருக்கும்.
சீசனுக்கு என்ன மூவிங்கோ அது இருக்கும்.
ஓகே.
இந்த பக்கம் பக்கத்தில் மலையான ஆப்பிள்னு இருக்குது.
ம்.
இதுவும் வந்து ஒரு மலையான ஆப்பிள் வந்து ஒரு 6 வருஷம் ஆகுது.
ம்.
நம்ம லேண்ட்லேயே வந்து காய்ச்சிருக்கு.
6 வருஷம் ஆகுமாண்ணா?
ஆமாம், இது விதை நாற்று தான்.
ஓ!
பட் இருந்தாலும் ஒரு முந்திரி நம்ம நாட்டில் விற்கிற ஆப்பிள் மாதிரி காஷ்மீர் ஆப்பிள் மாதிரியே வருது.
ஆ. ஆ.
உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சீடு பெருசாக இருக்கும்.
பெருசா இருக்கும்.
உள்ள சீடு பெருசாக இருக்கும்.
இலையில தான் ஓ! சரி, சரி.
மரத்தோட தண்டில் காய்க்காது.
ம்.
நம்ம நர்சரியில் ஃபோட்டோஸ் போடுறோம். அந்த மரத்தில் காய்க்கும்போது இந்த வருஷம் காய்க்கும்போது போட்டுருவோம்.
ஆ, சரி, ஓகே.
ஏன்னா நம்ம ஒரு சில இடத்துல வரலைன்னா அதை வாங்க மாட்டோம்.
ம், ம், ம்.
அந்த மாதிரி தான் நம்ம கிளைமேட் வந்து ரொம்ப ட்ரையான கிளைமேட் கருங்குளம்.
ஓகே.
இந்த ஊரை சுற்றி இருக்கிறவங்களுக்கு மேட்டுப்பாளையத்துல இருந்தோ இல்லை கொடைக்கானல்ல இருந்தோ ஊட்டில இருந்தோ வாங்கிட்டு வந்து கொடுத்தா ஃபெயிலியர் ஆயிரும்.
ம், ம், ம்.
நம்ம மண்ணுக்கு என்ன வருதோ அதை மட்டும் தான் நம்ம எடுக்க முடியும்.
இல்ல கிடைக்கலன்னு சொல்லி நம்ம நர்சரியை தேடி வந்த
அது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோரான்னு சொல்லுவாங்க.
ஆ.
நம்ம பொட்டானிக்கல் நேம்படி எக்ஸோரா, திருச்சி மார்க்கெட் நிலவரப்படி விருச்சி பூம்பாங்க.
ஆ. ம்.
கேரளாவில் வந்து தச்சி பூன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அதுதான் இட்லி பூ வெரைட்டி. அது நாங்கள் சொந்தமாகவே சொந்த ஓன் ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆ, ஆ. ம், ம்.
அது இங்கே தான் வந்து ஒரிஜினல் ரகம் கிடைக்கும்.
கிடைக்கும் நம்ம நர்சரி.
அதனால நாகர்கோவிலேருந்து எடுப்பாங்க, கேரளா திருச்சூர்லேருந்து எடுப்பாங்க.
ஆ.
இந்த சேலம், ஆந்திரா, கர்நாடகா எல்லா பக்கமுமே விவசாயம் எங்கே பண்ணுறாங்களோ அவங்க வந்து இங்கே எடுத்து போகிறாங்க.
ஓகே, ஓகே. ஆ. எடுத்துட்டு போறாங்க. ஆ.
விவசாயத்துக்கு உண்டான கிராஃப்ட். மற்றபடி மேங்கோ செடியெல்லாம் நம்ம ஊருக்காரவங்க வெளியில் போய் ஸ்டேட்டில் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஆ. ம். இல்லைன்னா நான் என்ன கேட்கிறேன்னா, எல்லா பிளான்ட்டுமே எல்லா ஊர்லயுமே கிடைக்கும் அப்படின்ற ஒரு இது இருக்கும்ல. ஆனா நம்ம நர்சரிக்கு ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் அப்படின்னா அந்த இட்லி பூ சொல்றீங்களா?
இட்லி பூங்களா எல்லா பிளான்ட்ஸுமே ஃப்ளவர் ஐட்ஸும் பூராமே நம்மள்ட்ட விரும்பி வாங்கிட்டு போவாங்க.
ஆ.
மற்ற இடத்துல வந்து வாங்கி விற்பாங்க. நாங்கள் சொந்தமாக ப்ராடக்ட் பண்ணி கொடுக்கறனால ரேட்டு கம்மியாக இருக்கிறதுனால அவங்க இங்கே ஒரு செடி 25 ரூபாய்க்கு வாங்குற செடி அங்கே 50 ரூபாய்க்கு 50 ரூபா போட்டு வாங்குற மாதிரி இருக்கும்.
ஆ, அதுதான் கேட்கிறேன். நீங்க ஆ. ம். அதுதான் நம்ம நர்சரியில என்ன ஸ்பெஷல் அப்படின்ற மாதிரி கேட்கிறேன்.
ரேட்டு எல்லாமே தமிழ்நாட்டில் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளதில் ரொம்ப சீப்பாக தான் இருக்கும்.
நீங்க ஓன் மேனுஃபேக்சரிங் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க.
நாங்களே பண்ணுறோம், பண்ணுற இடத்த காட்டுறோம் வாங்க.
ஆ. ஓகே, ஓகே. நான் பார்ப்போம்.
நாங்கள் லேபர் இருக்காங்க, நாங்களே சொந்தமாக நல்ல விளைஞ்ச பயிரில் இருந்து தான் எடுத்து மதர் பிளான்ட் வச்சுருக்கோம்.
ஆ. ம்.
நாங்களே சொந்தமாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம்.
ம்.
அதுலேருந்து கட் பண்ணி தான் நல்லா பூக்க வச்சு அதுலேருந்து கட் பண்ணி தான் உற்பத்தி பண்ணுறோம்.
ம். Super, super. ஓகேண்ணா, ஓகே.
வாங்க காட்டுவோம்.
ஃப்ளவர்லாம் என்ன ஃப்ளவர்ண்ணா?
இது வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை கொடி.
வெத்தலை கொடி. ஆ.
வெத்தலை கொடி. இது விழா மரம்.
விழா மரம். ம்.
ஆமாம், இது பூ.
வெத்தலை கொடிலாம் என்ன ப்ரைஸ்ண்ணா?
இதெல்லாம் 30 ரூபான்னு கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகே. ஆ.
இது பார்த்தீங்கன்னா பூனை மீசன்னு சொல்லி இது ஒரு மெடிசன்ஸுக்காக ஆகும்.
ஓகேண்ணா.
இதில் வர பூக்கிற பூ வந்து பூனையில் வர அந்த மீசை மாதிரியே இருக்கும் பூ.
ஓ.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தூதுவளை இருக்குது, கருங்காலி மரம் இருக்குது.
ஆ.
இதுதான் கருங்காலி மரம், கருங்கருங்காலி.
ஓ. ஓகே, ஓகே. ஆ. ஆ.
இது வந்து திருவோடு மரம்.
திருவோடு. ஆ, திருவோடு வந்து மரத்துலேருந்து தான் வருதாண்ணா?
ஆமாம், மரத்துலேருந்து பழுக்கக்கூடிய பழம் தான் அந்த திருவோடு. அதை ரெண்டாக ஓப்பன் பண்ணுறது தான்.
ஓ! சரி, சரி. ஆ.
இது ஒரு வகையான திஷ்டிக்கல்லி, முள் இருக்காது இதில்.
ம், ம், ம்.
இது எக்ஸோரா, மினி எக்ஸோரா.
ஓ! எக்ஸோரா. எக்ஸோரா இது என்ன?
இந்த இட்லி பூச்செடி சும்மா பார்டர் பிளான்ட்ஸுக்காக கொடுக்குறது.
ஓ! சரி, சரி. ஆ, ஆ.
இது வில்வஞ்செடி.
வில்வம்.
வில்வம் இது வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க, கோயில்லையும் பயன்படுத்துகிறாங்க.
ம். ம், ம்.
விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாலை கட்டும்போது இந்த இலையை கட் பண்ணி கட்டுவாங்க.
வச்சு கட் பண்ணி வா.
இது கருந்துளசி, இங்கே வெள்ளை துளசி இருக்குது, நாட்டு துளசி இருக்குது.
ஓகே. கருந்துளசி. ஆ.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெரியானங்க, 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 சிறியானங்க இருக்குது.
என்னது? பெரிய நங்கை. ஆ. ம், ம்.
அடுத்து ஓமவல்லி,
ஓமவல்லி. ஓமவல்லி ஆ இங்க இருக்கு. Okay, okay.
ஓமவல்லி இருக்குது.
ம்.
அந்த பக்கம் பெரிய பிளான்ட் வேணும்னா பெருசு இருக்குது, சின்னது வேணும்னா சின்னது இருக்குது.
ஆ, ஓமவல்லி. ஓகேங்க. மிக்ஸ் துளசி அந்த பக்கம் இருக்கு.
விக்ஸ் துளசி அந்த பக்கம் தனியாக வச்சுருக்காங்க. கிளைமேட் தாங்காதனால நார்மல் கருந்துளசி குழந்தைகளுக்கு சளி இருமலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி கொடுப்பாங்க.
இது வந்து நார்மல் துளசி. ஓகே, ஓகே. ம், ம். ஓகேண்ணா.
இது போக அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லெமன் கிராஸ் புல் இருக்குது.
ட்ரெண்டிங்காக இப்போ வந்து யூடியூப்ல போயிட்டு இருக்கிறது இந்த லெமன் கிராஸ் தான்.
ஆமாம், லெமன் கிராஸ்.
ஓகே, இது என்ன ப்ரைஸ்ண்ணா இது?
இது 30 ரூபான்னு கொடுத்துட்ருக்கேன் மேடம்.
ஓகே ஓகேண்ணா.
இதில் இருக்கிற காஞ்ச இலை மாதிரி கொண்டு பயன்படுத்தலாம்.
ஓ அப்படியா?
நல்லா கழுவி சுத்தம் பண்ணி போட்டிங்கன்னா பண்ணலாம்.
ம்.
இந்த இலையோட ப்ளஸ் என்னென்னா, சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்க, பால் டீ குடிக்காதவங்க, இந்த இலையை ஒரு 4 இலையை அலசி ஒரு டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சாங்கன்னா அந்த லெமன் டீயோட ஸ்மெல் அப்படியே இருக்கும், அதோட எஃபெக்ட் இருக்கும்.
ஆ. ம். ம். ஸ்மெல் அப்படியே வரும். அந்த பேட் கொலஸ்ட்ரால் அதுமே வந்து கூட கண்ட்ரோல் பண்றதா சொல்றாங்க.
ஆமாம், கண்ட்ரோல் பண்ணலாம்.
ஆ.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பிரியாணிலாம் நேச்சுரலாக போடணும் அப்படின்னா லெமனுக்கு பதிலாக இதை பயன்படுத்திக்கலாம்.
ஓ ஓ சூப்பர் சூப்பர்ண்ணா.
பிரியாணி, இந்த ஃப்ரைட் ரைஸ், எக் ரைஸ், பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்லாம் இதை பயன்படுத்துகிறாங்க.
அதுல எல்லாம் போடலாம். Super super. இது வந்து வச்சோன்னா கொசு வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆனால் இது எளிமையான முறையில் வளரும். இது அதிக கொசு வராதுன்னு சொல்கிறாங்க.
ஆ.
பட் இருந்தாலும் இது இருக்கிற இடத்துல எந்த நோய் அட்டாக்கும் வராது.
நான் வராது. ம்.
மற்ற பிளான்ட்ல பார்த்தீங்கன்னா அதிகமாக கொசு வச்சு கீழே அதிகமாக வந்து ஃபங்கஸ் உருவாயிருக்கும்.
ஆ.
இது இருக்கிற இடத்துல உருவாகாது.
கண்டிப்பா. Super super. இது வந்து எப்படின்னா கட்டிங்ஸ் வச்சாலே வளர்ந்துருமா?
கட்டிங்ஸ் இல்லை மேடம், இது வந்து பார்த்தீங்கன்னா நெல் பயிர் மாதிரி கிளை பிரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ஆ ஆ சரி.
அதனால வந்து இது அதில் வச்சு தான் உற்பத்தி பண்ண முடியும்.
ம்.
ஒரு பெரிய தொட்டியில் வச்சு உற்பத்தி பண்ணோம்னா ஒரு 2-3 மாதத்துக்கு அப்புறம் பிரான்ச்சஸ் பிரியும்.
ம். ஆ. தெரியும். ஆ.
அதை வச்சு தான் எடுத்து தான் 3 சர்க்கிள் பண்ண முடியும்.
சூப்பர்.
காக்கட்டான்ல காக்கடான்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட்.
ஓகே.
இந்த பூவோட லென்த்து பார்த்தீங்கன்னா கூட இருக்கும்.
ஆ ஆ ஆ.
நார்மல் நாட்டு காக்கட்டான இந்த பூ லென்த்து கம்மியாக இருக்கும்.
ஓகே.
இதில் வந்து கொஞ்சம் லென்த்து கூட இருக்கும்.
ம்.
பறிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்.
கடையில் கட்டி விற்கிறவங்களுக்கு நல்லா இந்த பூ மாதிரி இருக்கும்.
இதோ இங்க இருக்கு. ம்.
இதுலேயே வந்து ஹைப்ரிடுங்க மலராத காக்கட்டா இருக்குது, அப்புறம் கலர் காக்கட்டா இருக்குது, ரப்பர் காக்கட்டான்னு ஒரு வெரைட்டி இருக்குது.
ம். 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 இது என்னண்ணா நடுவுல ஒரு அந்த
அது ஃபென்டாஸ், அது சும்மா பார்டர் பிளான்ட்ஸ் பெண்டாஸ்.
ஓ அவுட்டோர்ல வைக்கிற இன்டோர்.
அவுட்டோரில் வெளியில் ஓப்பனில் பெட்ரோல் பங்கு இதுலலாம் வச்சுக்கிறது.
ஓகே. ம்.
இது ஒட்டு கொடுக்காப்புளி இருக்குது இந்த இடத்துல.
ஒட்டு கொடுக்காப்புளி. ஆ.
சிகப்பு கலரில் வரும் சொல்ல.
ம்.
முள் முருங்கை ஆமாம், மெடிசனுக்காகவும் அதிகமாக வந்து மாடு வளர்க்குறவங்களுக்கு இதை பற்றி தெரியும்.
இது என்னண்ணா? முள் முருங்கையாண்ணா? ஓ. ஓகே. முருங்கை இலை மாதிரியே இல்லையாண்ணா? அரச இலை மாதிரி இல்ல இருக்கு.
இல்லை, இது முள் முருங்கைங்கிறது இந்த வெரைட்டி தான்.
ஆமா, முள்ளு முள்ளா இருக்கு.
இதான் முள் முருங்கை.
ஆ.
மாடு வந்து கர்ப்பப்பை கோளாறுக்கு வந்து இந்த தலையை பிடிங்கி மாடு சாப்பிட்டுச்சுன்னா மாடு வந்து சென பருவத்திலேருந்து சீக்கிரமாக பருவம் அடையும்.
ஓ. ஆ.
கர்ப்பப்பை வளர்ச்சிக்கு இது பயன்படும். நிறையா பக்கம் விவசாயிங்களுக்கு தான் அது தெரியும்.
ஓகே ஓகேண்ணா. நிறைய மருத்துவ குணங்கள் வாய்ந்த மரங்களுமே இருக்கு, செடியெல்லாம்.
அது ஆமாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா திருச்சி பச்சிலன்னு இருக்குது, திருநீற்று பச்சிலன்னு சொல்லுவாங்க.
ஆ. ம். ம்.
எல்லாமே அந்த விசகடி போக்குவரத்துகளுக்கு யூஸ் ஆகும். அப்புறம் தொட்டாச்சினி இருக்குது.
ம். தொட்டாச்சிலிங்கி. ம்.
இந்த இங்கே தொட்டாச்சினிங்கி இதுவுமே எல்லாரும் இலை கேட்பாங்க.
ம். ம்.
அதனால நம்ம இருந்துச்சுன்னா அதை பறிச்சுட்டு போக சொல்லிடுவோம்.
அந்த இலை எதுக்காக கேக்குறாங்கண்ணா?
தொட்டாச்சினிங்க ஒரு சில மெடிசின்ஸுக்காக கேட்குறாங்க. நாட்டு மருந்துகளை அதிகமாக யூஸ் ஆகுது மேடம்.
யூஸ் ஆகுது. இப்போ இதெல்லாம் என்னங்கண்ணா, அழகுக்காக விற்கிறதா?
ஆமாம், இண்டோரில் வந்து
இல்ல அது இல்ல, நான் கீழே இருக்குல்ல பெருசு பெருசா.
இது குரோட்டன்ஸ்.
குரோட்டன்ஸ். ஆ.
குரோட்டன்ஸ் வந்து வெளியில் அவுட்டோரில் வச்சு கட் பண்ணிக்கலாம்.
வச்சுக்கிறது. ஆ.
தொட்டியில் வச்சா சின்ன செடியாக இருக்கும், தரையில் வச்சுன்னா நல்லா பெரிய புஷ்ஷாக வந்துட்டு இருக்கும்.
ம். ம். ம்.
இது என்ன செடிங்கண்ணா இது?
இதான் 7 இலை வில்வம்னு சொல்லுவாங்க.
7 இலை.
ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா லீஃப் வந்து 7 இருக்கும்.
ஓ! ஓகே.
இந்த மாதிரி 7 இலை இருக்கிறது தான் இது.
ம்.
கொஞ்சம் வந்து மகா வில்வம்பாங்க. ரொம்ப ரேர் பிளான்ட்டு.
ஓ! இது வந்து மருத்துவ குணத்துக்காகவா? இல்ல ஆ.
இதில் கோயிலில் டெம்பிள்ஸில் அதிகமாக வைப்பாங்க. இலையும் யூஸ் ஆகிட்டு இருக்குது அதிகமாக.
ஓகே.
கரு ஊமத்தை, இது கரு நொச்சின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து ரொம்ப ரேராக கேட்டு வருவாங்க. குழந்தைங்களுக்கு வந்து இந்த காலத்தில் வந்து புனிக்கயிறு போடுறது இந்த மாதிரி வெள்ளை இருக்கு வேரில் போடுவாங்க. அதுக்காக எல்லாருமே திருஷ்டிக்காகவும் வாங்கிட்டு போகிறாங்க. இது கல்வாழை. இதில் வந்து கல்வாழையில் சிகப்பு தண்டு இருக்குது.
கல் வாழை.
கல்வாழை சும்மா வெளியில் அவுட்டரில் வந்து வேஸ்ட்டாக தண்ணி போயிட்டு இருக்குல்ல, அந்த இடத்துல கொசு இதெல்லாம் நிறையா உருவாகும், சாக்கடை மாதிரி இருக்கும்.
ஆ. ஆ, ஆ, ஆ. ஆமா.
அந்த இடத்துல வந்து இந்த செடி நட்டுட்டிங்கன்னா அந்த ஸ்மெல், பேட் ஸ்மெல் எல்லாம் வளராமல் நிறையா பிரான்ச்சஸ் கிளையோட வந்துட்டு இருக்கும்.
ம், ம். ம். Okay, okay. இது என்னன்னா சும்மா நார்மலா வாழை இலை மாரி பறிச்சு
வாழை இலை மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் சொந்த யூஸ் பண்ணிக்கலாம்.
கருநொச்சி. ஆ, நொச்சி. ம்.
கருநொச்சி பூ பூத்துருக்கு.
ம்.
நெல்லியிலே பார்த்தீங்கன்னா ரெட் நெல்லி.
சிகப்பு நெல்லி.
ஆமாம், வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லி பழமே சிகப்பாக வரும்.
புதுசா இருக்கே!
ஆமாம், இது வருது இருக்குது.
சிகப்பு கலர்ல நெல்லிக்காய் வருமா? வருது. ம்.
நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். நெல்லி ரெட்டு வருது.
<laughs> ம்.
அதில் சப்போட்டாவும் ரெட்டு இருக்குது. இதெல்லாம் புது வெரைட்டி கல்கத்தாலேருந்து வருது.
சப்போட்டாவும்.
ப்ரைஸ் தான் கூட, பட் நம்ம இடத்துக்கு வந்துட்டு எதுவும் இல்லைன்னு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
மரத்துல கிடைக்கும். ஆ. வந்து ஜெரி பழம். சரி.
ஆமாம், ஜெரி பழம் உள்ள இந்த ரெட் சாண்டில் இருக்குது.
ம்.
இதெல்லாம் ரெட் சாண்டில். கொஞ்சம் ஹைட்டு செடி, ஹைட்டு கம்மியாகவும் இருக்குது அந்த பக்கம். இது அரச மரம்.
ஓ! சரி, சரி.
இது அரச மரம். இது இந்த ஸ்கூல் பக்கத்தில் வைப்பாங்க பாருங்கள், அசோக மரம்.
ஆ, ஆ, ஆ.
ரொம்ப ஹைட்டாக போகும் பார்டர்.
ஆமா. பச்சை ஸ்கூல்ல இருந்துச்சு.
அந்த அசோக மரம் வாங்க, நெட்லிங் மரம்னு சொல்லுவாங்க.
நெட்லிங் மரம். ம்.
இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பெரிய பெரிய காம்பவுண்டில் ஸ்கூலில் வந்து என்ட்ரன்ஸ் வச்சுருப்பாங்க.
ம்.
இந்த கோயிலுங்களுக்கு வைக்கிறதுக்கு அரச மரம்.
Okay, okay.
இது மீடியம் சைஸு. அரச மரத்தில் பெருசு இருக்குது.
ம்.
பெரிய சைஸு எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். 10 அடி வரையும் வேணும்.
இது வந்து
ஏலக்காய் செடின்னு சொல்லுவோம். இது நம்ம ஊரில் ரொம்ப ரேரு, தாராளமாக வரும்.
நம்ம கிளைமேட்டுக்கு வருமாங்கண்ணா?
நம்ம ஊரில் இந்த ஞானத்திட்ட ரோட்டில் ஆற்றுல வளருது பார்த்தீங்களா, அது மாதிரி தான் இது.
ஓ! அப்படியா? ஆ, ஆ, ஆ.
நம்ம நிலத்துலேயே ஓரத்தில் வேஸ்ட் இடத்துல வச்சு தண்ணி மட்டும் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா போதும்.
இலையே நல்ல வாசனையா இருக்கு.
இது வந்து கீழேயே தான் காய்க்கும்.
ம்.
ஏலக்காய் வந்து மேலே காய்க்காது.
ம், ம்.
இந்த அடியில் அடி தூரத்தில் தான் இந்த இடத்துல பூ எடுத்து காய்க்கும்.
ம்.
ஒரு ஒரு வருஷத்தில் காய்க்க ஆரம்பிச்சிடும்.
ஒரு இது எவ்வளோ பெரிய மரமா, செடியா வருமாண்ணா?
இது மரம் இல்லை, செடி.
செடி தான். ஆ.
செடி தான். அதிகபட்சம் ஒன்ஸ் ஒரு தடவை காய்ச்சி முடிஞ்சோடனே இது பற்றும், திருப்பி கீழே இருந்து பிரான்ச்சஸ் வரும்.
ஆ, ஆ. வரும். Okay, okay. ஏலக்காய் வாசமா இருக்கு.
அசைவம் சாப்பிடாதவங்க, சைவ சாப்பாடு சாப்பிட்ற பெரிய உள்ளவங்க, கறிப்பழம்.
ம், ம். ம், ம், ம்.
இது பொரியலுக்குன்னே அந்த பழம் ஒரு கேரளாவில் அதிக ஃபேமஸ்.
காய் மாதிரி குட்டி குட்டியா வருது.
ஆமாம், காய் தான் இருக்கும், குட்டி குட்டியாக தான் இருக்கும். சவு சவு சைஸுக்கு வரும்.
ஆ, ஆ.
இது வந்து மரம் தான்.
ம், ம், ம்.
இது பொரியல் பண்ணி சாப்பிட்டோம்னா மட்டன் எந்த டேஸ்ட் இருக்கோ அந்த டேஸ்ட்.
ம். ஓ!
பிரியாணி இதை போடுற ஒரிஜினல் லீஃப்.
ஐ ஆமா.
இதை பிடுங்கி நிழல் காய்ச்சலாக போட்டிருந்தீங்கன்னா ஆமாம் எடுத்துக்கலாம்.
ஆ, பிரியாணி லீஃப். இதுவுமே செடி மாதிரி தான். என்ன?
இது மரம்.
மரமா?
ஆமாம், பிரியாணி லீஃப் வந்து மரம் தான்.
மரமா வரும்.
சும்மா ஒரு 10 அடி வரும்.
10 அடி. Okay, okay.
பே லீஃப் இது.
இது பார்த்தீங்கன்னா பப்ளி மஸ்.
Bubbly mass.
ஆமாம், அதாவது இளநீர் சைஸுக்கு தேங்காய் ஆரஞ்சு மாதிரி காய்க்கும். உள்ளே வந்து ரோஸ் கலரில் ஆரஞ்சு சொல்ல இருக்கும். ஜூஸ் போட்டு குடிச்சுக்கலாம்.
ஆ, பார்த்துருக்கேன்.
இது வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ.
ஆ.
அதிகமாக வந்து கிறிஸ்மஸ் டயத்தில் அந்த செடி அதிகம் சேல் ஆகும்.
ம்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் அழகுக்கு, ஃப்ரண்ட் அழகுக்காக இது அதிகமாக எடுக்கிறாங்க.
வச்சுக்கிறது. ஆ.
தொட்டிலையும் வளர்த்துக்கலாம், மண்ணில் வச்சுக்கலாம், க்ரோ பேக்லையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay okay.
இது பார்த்திங்கன்னா பாம்ஸ், அரிக்கா பாம்ஸும்பாங்க.
ம்.
இது பார்த்திங்கன்னா நமக்கு பார்த்துருப்பீங்க எல்லா இடத்துலையும் என்ட்ரன்ஸில் தொட்டி வச்சு அதிக பொல்யூஷன் எடுத்துக்கும்.
ம். ம்.
ஆக்சிஜன் வந்து கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக இழுத்துக்கும்.
இழுத்துக்கும். ஆ.
அதனால் நம்ம பொல்யூஷன் கட்டுப்பாடு அதிகமாக இருக்கும். எவ்வளோ மண்ணு போட்டாலும் செடி ஃபேட் ஆகாது.
ஓ! Super super.
அது பெரிய சைஸ் பூ.
ஆ.
இது அப்படியே டைரெக்டாக நீங்கள் கொண்டு போய் வீட்டுக்கு முன்னாடி வச்சுக்கலாம்.
ம்.
இதில் வந்து சின்ன பூ.
ம்.
இது வந்து திஷ்டிகளில் சின்ன பூ, அதுக்கு சின்ன பூ தான் மினி.
ம். பூ வந்து இவ்வளோ பெருசா இருக்குமா?
2-3 வெரைட்டி அவ்வளோதான், அவ்வளோதான். அதான் திஷ்டிகளி குட்டி குட்டியாக தான் இருக்கும்.
குட்டி குட்டியா தான் இருக்கும். குட்டி குட்டியா தான் இருக்கும். ம். ஆனா இதெல்லாம் என்னண்ணா? இதெல்லாம் நீங்க உற்பத்தி பண்ணியிருக்கிறதா?
இதுதான் நாங்கள் உற்பத்தி பண்ணுற சேம்பர்.
ஓ!
இது வந்து பார்த்தீங்கன்னா மல்லி கட்டிங்ஸ் போட்டிருக்கோம்.
ஓகே.
இப்போ தீபாவளிக்கு நடுவு சேல்ஸுக்காக லோக்கல்ல இருந்து மல்லி கட்டிங்ஸ் போட்டு வச்சுருக்கோம்.
ஆ. ஆ.
இந்த ஓரத்தில் வாட்டர் ஆப்பிள் கட் பண்ணி பதிவு போட்டிருக்கோம்.
ம்.
வாட்டர் ஆப்பிளும் ரூட் ஆயிருக்கு.
ம்.
இதில் டேமேஜ் நிறையா இருக்கும். பட் உங்களுக்கு வந்து இந்த பின் பக்கம் வந்து உங்களுக்கு இப்போ தான் தெரியும்.
ம்.
எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது தான் பார்ப்பீங்க.
ஆ, ஆ. <laughs>
இது வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி நிறையா காய்க்கிற மரத்துலேருந்து பெரிய மரத்துலேருந்து சீடு கட் பண்ணி இந்த மாதிரி சேம்பரில் ஒரு 2 மாதம் வச்சுருந்தோம்னா இந்த மாதிரி வேர் இறங்கும்.
ம். ஆ. ஓ!
இதை எடுத்து தான் பெரிய கவரில் ரீபேக் பண்ணுவோம்.
ஓகே. சரி, சரிங்க.
இது வந்து மல்லி விவசாயத்துக்காக பயன்படுத்துறது.
ம்.
இந்த பார்த்தீங்கன்னா இங்கேயே பூத்துருச்சு பாருங்கள் மல்லிகைப்பூ. நாங்கள் உற்பத்தி பண்ணி எங்கள் வேர் பாக்கெட் வெளியில் போயிடுச்சு.
ஆ. ம்.
இது இப்போ வந்து வெளியில் இட பிரச்சனைனால இங்கே வச்சுருக்குறோம்.
சரி.
விவசாயிங்களுக்கு அப்படியே மொத்தமாக எடுத்துருவோம். இதில் தான் எங்களுக்கு டேமேஜ் எல்லாமே அப்புறம் தான் வரும்.
ஆ. ஆ, ஆ.
பட்டு போகிற செடி இருக்குது பாருங்கள், டேமேஜ் எல்லாம் இருக்கும்.
சரி. அதெல்லாம் கழிச்சுட்டு நீங்க ரீபேக் பண்ணுங்க.
இதை கழிச்சு தான் நாங்கள் கொடுப்போம். இந்த டேமேஜ் அதிகமாக இருக்கும்போது ப்ரைஸ் ஒரு ரூபா முன்ன பின்ன இருக்கும், அவ்வளோதான்.
இருக்கு.
மற்றபடி நம்ம எவ்வளோ செட்டே லேஸ் ஆனாலும் உள்ள ப்ரைஸ்லாம் கொடுக்க முடியும்.
ம். Okay, okay.
இதான் ராமேஸ்வரம் மல்லின்னு சொல்கிற வெரைட்டி.
ம்.
பூ ஒரே மாதிரி இருக்கும். நம்மள்ட்ட அந்த பச்சை பூவெல்லாம் வராது.
ம்.
இதில் நிறைய சின்னதாக பூ சைஸ் வந்துடும். உள்ள வெளியே எல்லாமே சிகப்பாகவே இருக்கும். பூவும் சிகப்பாக தான் பூக்கும். 6 மாதத்தில் காய்க்க ஆரம்பிச்சிடும். இது வெளியிலையும் சிகப்பாக இருக்கும், உள்ளேயும் சிகப்பாக இருக்கும்.
கொய்யா வெளியிலயும் சிகப்பா இருக்குமாண்ணா? பீட்ரூட் கொய்யா.
இந்த இலை என்ன கலர் இருக்கோ அந்த கலர்லேயும் இருக்கும் பீட்ரூட் கொய்யா.
ஆ.
இதில் மினி கொய்யாவும் இருக்குது பாருங்கள். மொட்டு மினி கொய்யாவில் மொட்டெல்லாம் இருக்குது பாருங்கள். ரெட் கலர் மரம் தான் எல்லாமே கிராஃப்டட் பண்ணிக்க வேண்டியதான்.
இதெல்லாம் எவ்வளோ பெருசு மரமா வருமாண்ணா? ம்.
கொஞ்சம் ஹைட்டு போனோன்னா நம்ம கட் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் நிறையா பூ குத்துக்கிட்டே இருக்கும்.
Okay, okay.
இது பார்த்தீங்கன்னா பிங்க் ரோஸ்.
கன்று என்ன ரேட்டு வருது?
இது 100 ரூபா வரும் சார்.
ம்.
இதுவுமே செடியுமே வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி.
ம். ம்.
ஏன்னா நாங்கள் சின்னதாக உற்பத்தி பண்ணுற இடத்துல ஒரு அடிக்குள்ளே இருக்கும், அது ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்கும்.
ம். ஓ!
நாங்கள் ரீபேக் பண்ணி செடி வந்து வளர்த்து வெளியில் போய் உங்களுக்கு பழுது போகக்கூடாங்கிறதுக்காக தான் பெரிய கவரில் மாதிரி செடியை ஹைட்டாக கொடுக்குறோம்.
ம்.
காஸ்ட்டு கம்மினா உங்களுக்கு ஒரு அடிக்குள்ளேயே இருக்கும் எல்லா பிளான்ட்டுமே.
ம்.
ருத்ராட்சம் ருத்ராட்சம் இந்த கோயில்களில் வைப்பாங்க, அது ருத்ராட்சம்.
ருத்ராட்சம். ஆ ஆ ஆ ஓ சூப்பர் சூப்பர். ருத்ராட்சம்.
இது வந்து நார்த்தங்காய், கடாரி நார்த்தன்னு சொல்லுவாங்க.
ஆ ஓ சரி.
இதில் ஒட்டுக்கண்ணு.
இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிரம்மாண்டமான மிகப்பெரிய நர்சரி அப்படின்னு தாங்க சொல்லணும். A to Z எல்லாமே இங்கே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான். எல்லாமே பழச்செடி, பூச்செடி, இன்டோர் பிளான்ட்ஸ், அவுட்டோர் பிளான்ட்ஸ், அழகுக்காக வைக்கிறது, ஃபங்க்ஷனுக்காக வைக்கிறது, கிஃப்ட் கொடுக்கறதுக்கு நிறைய நிறைய எல்லா வகையான செடி இங்கே வந்தோம் அப்படின்னா எந்த செடியும் கிடைக்காது அப்படின்ற மாதிரி இல்லை. அது மாதிரி எல்லா செடியுமே நம்ம பார்த்துட்ருக்கோம். ஹில்ஸ் ஏரியாவில் மட்டுமே வளரக்கூடிய இன்னும் சில வகை செடிகள் எல்லாத்தையுமே அவங்களோட இன்னொரு பிரான்ச்சாக இருக்கக்கூடிய கல்பட்டி பக்கத்தில் கர்ணாம்பட்டி அப்படின்ற மலை மேலே வச்சு வளர்த்துமே இவங்க வந்து இங்கே கொண்டு வந்து நமக்கு தராங்க. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்ச வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான சூப்பரான வீடியோ. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி 1 இயருக்கு முன்னாடி இந்த இதே நர்சரியை வந்து ஒரு கிளைமேட் டைமில் நாங்கள் வீடியோ ஷூட் பண்ணியிருந்தோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய ஃப்ளவர்ஸ் பார்த்துருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறப்ப பாய். Thank you.